அண்மைச் செய்தி. தொடர் மழையால் திருச்சி ஸ்ரீரங்கம் மற்றும் திருவெறும்பூர் கொள்முதல் நிலையங்கள் மழை நீரில் மிதக்கும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல் கொள்முதல் நிலையங்களை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர் மழையால் திருச்சி ஸ்ரீரங்கம் அருகே இருக்கக்கூடிய நெல் மூட்டைகள் மழைநீரில் நனைந்திருக்கின்றன. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழைநீரில் நனைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். நெல் கொள்முதல் நிலையங்கள் மழைநீரில் நனைந்திருக்கின்றன. சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழைநீரில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. கொள்முதல் நிலையங்களில் நெல்மணிகளை கொட்டி பத்து நாள்களுக்கு மேலாகியும் கொள்முதல் செய்யாமல் அதிகாரிகள் அலட்சிய போக்கோடு செயல்பட்டு வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மழைநீர் கலந்து காணப்பட்ட நெல்மணிகளை காய வைக்க முடியாமலும் விற்பனை செய்ய முடியாமலும் விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். நெல் கொள்முதல் நிலையங்களை மழைநீரானது சூழ்ந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் திருச்சியிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், நெல் கொள்முதல் நிலையங்களை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து நாள்களாகியும் நெல்கள் நெல்மணிகளை கொள்முதல் செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத், திருச்சி மாவட்டத்தில் வந்து கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளுடைய நெல்லை வந்து கொள்முதல் செய்யாமல் அலட்சியப்படுத்தி வருவதால் வந்து தற்பொழுது இந்த இரண்டு நாள் மழையால் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து நெல் மூட்டைகள் வந்து நனைந்து சேதமாகி வருகிறது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்துல நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த தொகுதியான திருவெறும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட சூரியூர், நவலூர் குட்டப்பட்டு, மணிகண்டம், பூங்கொடி, அதே போல ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த இது இந்த உத்தமர்சீலி மற்றும் முஸ்லி, லால்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து நெல் கொள்முதல் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நெல் கொள்முதல் நிலங்களில் தீபாவளி முன்னிட்டு கண்டிப்பாக வந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்த அரசு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இங்கிருக்கும் நுகர்பொருள் வாணிப கழகத்தினர் வந்து அந்த நெல்லை வந்து கொள்முதல் செய்யாததால் மிகவும் இப்போ இந்த இரண்டு நாள் மழையில் மிகப்பெரிய ஒரு சேதமடைந்துள்ளது. குறிப்பாக திருச்சி மாவட்டத்தில் தற்போதைய நிலவரப்படி சுமார் ஒரு பத்தாயிரம் நெல் மூட்டைகள் வந்து சேதமடைந்துள்ளது. இதுவரை நெல்லை கொள்முதல் செய்யாததால் மீண்டும் வந்து இன்னும் ஒரு வாரத்திற்கு வந்து நெல்லை காய வைத்து அதற்கு பிறகுதான் நெல் கொள்முதல் செய்யப்படும் என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் இன்னும் வருகிற இரண்டு நாட்களில் வந்து கனமழை பெய்தால் எங்களுடைய நெல் அனைத்தும் வந்து வீணாகிவிடும். தொடர்ந்து வந்து மூன்று மாதம் வயலில் வேலை செய்து முப்பதாயிரம் செலவு செய்து நாற்பதாயிரம் கிடைக்கும் என நினைத்திருந்த நிலையில் தற்பொழுது நஷ்டத்திற்கு ஆளாகி உள்ளது. விளம்பர அரசு நெல் கொள்முதலை வந்து துரிதமாக தீபாவளிக்கு முன்னே நெல்லை கொள்முதல் செய்திருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.